தமிழக அரசியலில் இப்படி ஒரு ட்விஸ்டையும் இப்படி ஒரு ஆச்சரியத்தையும் யாரும் பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான நிமிடமாக கழிஞ்சிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தான் இதற்கு ஒரு முழு காரணமாக இருக்கார். செங்கோட்டையன் எந்த பக்கம் சாய்வார் என்ற ஒரு பேச்சு வந்து பரவலாக அடிப்பட்ட நேரத்தில் நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரவலாக அடிபட்டுச்சு. ஏன்னா வந்து திடீர்னு சட்டசபைக்கு வந்து தனது பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு. அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்துடைய எம்எல்ஏ பதவியை அவர் ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதை தொடர்ந்து தான் அந்த பரபரப்பை தொற்றி கொண்டுச்சு. அவர் எங்கே இணைய போறாரு, தாவேக்காவா திமுகவான்னு கட்டந்துச்சு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அமைச்சர் சேகர்பாபு வந்து அவர் வீட்லேயும் சரி தலைமைச் செயலகத்தில் வந்து ஆலோசனை நடத்தினார். ரிசைன் பண்ண பிறகு ஒருவேளை அவர் திமுக பக்கம் போறாரோ, திமுக பக்கம் எழுப்பதற்கான முயற்சி நடக்கிறதோ என்ற சந்தேகம்லாம் எழுந்துச்சு. தவெக பக்கம் போலியா? ஏன்னா தவெக மறுநாள் தான் இணைய இருப்பதாக தகவல் வெளியாந்துச்சு. ஏன்னா இன்றைக்கே வந்து அவங்க பேசின ஒரு குழப்பம் வந்துச்சு. அதனால் நிறைய குழப்பத்துக்கு மத்தியில் வந்து செங்கோட்டையன் என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் அதே நேரத்தில் சேகர்பாபுடையவும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை முடிவுகள் வந்து தெரிவிக்கப்படாதனால ஒரு குழப்பத்தில் இருந்தது. அந்தி மாலை நேரத்தில் ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது. அந்த அந்தி மாலை சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவெகவுடைய ஆதவ் அர்ஜுனா வந்து நேரடியாகவே வந்து செங்கோட்டையன் வீட்டுக்கு போயிட்டார். அதாவது செங்கோட்டையன் வீடு வந்து ஆழ்வார்பேட்டையில் இருக்குது. இந்த ஆழ்வார்பேட்டை இல்லத்துக்கு நேரவே ஆதவ் அர்ஜுனா வந்து போயிட்டாரு. போய் என்ன பண்ணிட்டாரு, இன்னைக்கே வந்து தலைவரை பார்த்துருங்க, நாளைக்கு நம்ம மற்ற கதையெல்லாம் பார்த்துக்கலாம், முதல் வந்து தலைவரை பார்த்து பேசிடுங்க, நாளை கட்சி நல்ல நாளில் போய் கட்சியில் இணைஞ்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசி முடிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து என்ன மட்டும் இல்லாமல் அவர் காரில் இல்லை, அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய கார்லேயே வந்து செங்கோட்டையனை தன் வீட்டுக்கு வந்து அழைத்து வந்தார். விஜய் இருக்க வீட்டுக்கு. விஜய்க்கு பார்த்தீங்கன்னா பனையூர்லேயே ஒரு வீடு இருக்குது, நீலாங்கரையில் ஒரு வீடு இருக்குது, பட்டினப்பாக்கம் சென்னை மத்திய இதே பகுதியான பட்டினப்பாக்கத்திலேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி வச்சிருக்காரு. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் வந்து சந்திப்பு நடந்துச்சு. அதனால் பட்டினப்பாக்கத்தில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பத்திரிகையாளர் ஏகப்பட்டவர் குவிஞ்சிட்டாங்க. பப்ளிக்கும் நிறைய கூட்டிட்டாங்க. விஜய் வரதை பற்றி ஒத்தி விஜய் 4:30 மணிக்கே போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தன் காரில் இருந்த அந்த சிம்பிள், அதாவது இரட்டை இலை போத்தி ஒத்திய கொடியை வந்து அகற்றிட்டு நேராக வந்து விஜய் வீட்டுக்கு போயிட்டார். அந்த அவர் விஜய் வீட்டில் தான் போய் ஆலோசனை நடத்தினாங்க. சுமார் ஒரு 2 மணி நேரம் ஆலோசனை நடத்தி சொல்லலாம். ஏன்னா 4:30 மணிக்கு போனாங்க, 6:30 மணிக்கு தான் வந்தாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த பரபரப்பான ஒரு ஆலோசனை நடந்துச்சு விஜய் கூட. விஜய் கூட சந்திப்பில் வந்து பல்வேறு மாற்றங்கள்லாம் எடுத்து ஏற்பட்டது. இதை தொடர்ந்து வெளியே வந்த செங்கோட்டையன் வந்து பேட்டி அளிப்பார்னு பார்த்தாங்க. என்ன பண்ணார், கருப்பு கலர் காரில் வந்து ஏறி பயணிச்சுட்டு அங்கிருந்து போயிட்டார். இது குறித்து விசாரிக்கும் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் எதுவுமே பார்க்கல, நாளைக்கு பார்க்குறோம். அதாவது பனையூரில் நடக்கிற அந்த கட்சி நிகழ்ச்சியில் முறையாக இணைந்த பிறகு பல்வேறு விஷயங்கள் குறித்து செங்கோட்டையன் கூட பேசுவார். ஏன்னா அவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்து அரசியலை தொடங்கி தற்போது விஜய் கட்சியில் இணைஞ்சிருக்காரு. ஸோ அவருடைய அரசியல் பயணம் என்னங்கிறதையும் விஜயை தலைவராக ஏற்றுக்கொள்வாரா என்பது குறித்தும் அவர் பேட்டியளிப்பார். தவெகவில் சேர்ந்ததுக்கு பிறகு அவருக்கு ஒரு புதிய பதவி வழங்கப்படுகிறது. ஒன்று அவைத்தலைவர் அல்லது அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படலாம், இல்லை அதுக்கு மேலே ஒரு இணையான பதவி வழங்கப்படலாம் என்ற கருத்து நிலவுவது. ஏன்னா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவுக்கே ரூட்டு போட்டு கொடுத்தவர் தற்போது விஜய்க்கும் ரூட்டு போட்டு கொடுக்க போறாருங்கிறது தான் பெரிய விஷயம் பார்க்கப்படுது.
ஜெயலலிதாவின் வெற்றிக்கு ஒரு காரணம் அவருடைய தேர்தல் பிரச்சார ரூட்டு தான். அந்த வகையில் செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதாவுக்கு ரூட்டு போட்டு கொடுத்து எந்தெந்த ஏரியாவுக்கு பிரச்சாரம் பண்ணணும், எந்த வழியில் போனால் எந்த வழியில் கரெக்டாக இருக்குங்கிறத கணிச்சு சொன்னவர் தான் செங்கோட்டையன். அந்த வகையில் வந்து விஜய்க்கும் தற்போது அவர் தேர்தல் ரூட்டு போட்டு கொடுக்க போகிறார். இந்த தேர்தல் ரூட்டு விஜயை கோட்டையில் போய் அமர்த்துமா என்பது போக போக தெரியும். தற்போதுள்ள சூழ்நிலையில் விஜய் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ ரெடியாகிவிட்டார் என்பதுதான் நிசப்தமான உண்மை. கோபிச்செட்டிப்பாளையத்தில் மீண்டும் செங்கோட்டையன் களமிறங்கி தவெக சார்பில் வெற்றி பெறுவார் என்று அவர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வந்து தவெக இணைவதற்கு ஆயத்தமாயிட்டே இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பயணம் வெற்றியை நோக்கி செல்லுமா என்பதை.